வேல்வரைக்கு வாங்கிட்டு போயிட்டாப்ல. அந்த இல்ல இல்ல நான் கொடுத்துறேன்னு சொல்லி எங்க வேணும் வேல்வரைக்கு.
ஓகே.
ரைட். கோப்பை வெற்றி கோப்பையினை திரு சுந்தரராஜன் அம்பலம் டிஏ
தம்பி தள்ளி நில்லுப்பா, பின்னாடி போ.
அதுல இருந்து பாதியோட அவருக்கு கொடுங்க, கீழே இருக்க பாதி அந்த மாட்டுக்காரர்ட்ட கொடுங்க.
ஓகேண்ணே.
ரைட் வாங்கிக்கிறேங்க. ராஜேந்திர பாக்கம் உண்டுதான். இங்க வாப்பா, வா வா போடுங்க. சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இப்ப எப்படி திரும்பிக்கிறேன்? ஒண்ணு, ஆமா ஒண்ணு திரையாவடிக்கு கொடுத்துரு.
இங்கிட்டு பின்னாடி வாங்கடா.
ரைட், அங்க கொடு ஒண்ணு வாங்கியாச்சா? ரைட்டு, நீங்க ஒண்ணு வாங்கிக்கிறீங்க.
ஓகே.
ரைட், எடுத்துக்கிறீங்க. நீ எப்படி கவரை அவங்கள்ட்ட கொடுங்க, கவரை கொடுங்க. அது KRT finance எடுத்தாச்சா? ரைட், இப்ப சுவர் கடிகாரம் கொண்டாங்க,
அண்ணா அப்படிங்க பாருங்க. ஓகே ஓகே
எடுத்துக்கிறீங்க. அடுத்த நான்காவது பரிசு 10,005 ரைட்டு, கொடி கடிகாரம்.
வாடா தம்பி, இவரை பார்த்து பயப்படுறாயா அவன்.
ஓகே
அடுத்து கொடி பரிசு 2005 வழங்கி சிறப்பிக்க.
ஒரு துண்டை கொடுங்க, நீ போடுத்துனே. ஆமா, ஆளாளு மாத்தி வந்து போர்த்தி விடுங்க எல்லாரும். இங்க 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 கவர் கொடுக்கறது அவரு, அவர் நாலு போயிருக்கு.
ஓகே.
ரைட் வாங்கிக்கங்க.
இந்த துண்டை போட்டுட்டு அவர் கையில கொடுத்துருங்க. கவரை அவர் கையில கொடுத்துருங்க. அது அவங்கள்ட்ட கொடுங்க. ரைட்டு, பரிசை வாங்கிக்கிறங்க. கவர்
ஏதோ 6 கோப்பு வாங்கி செத்தப்பா. எடுத்து விடு, எடுத்து விடு பிராஸ், டக்கு டக்குன்னு. அண்ணே எடுத்துட்டியா? இப்போ அப்படியே அந்த கப்பை இங்கே கொண்டுட்டு வா, இங்கே கொண்டுக்கிட்டு வா. ஆளை கொடுத்து போட்டோ எடுக்கிறேன்னு எடுத்துக்க.
எல்லாமே ஓடுச்சு.
ரைட்டு. இல்லை அவங்க மாட்டுக்காரர்ல சொல்கிறேன். இந்த அண்ணன் எடுத்துக்கிட்டோம்.
ஓகே,
ரைட்டு எடுத்துக்கிறீங்க.
கடிகாரத்தை வாங்கிக்கிற ஆளு கொண்டு. அடுத்து இரண்டாவது பரிசு வாங்கினேன் அவர்கள் ஏ சதாசிவம் அவர்கள், ஐயா டிராவல்ஸ், திரு ஆண்டியந்தல் GM Hemabalan.
அண்ணே அங்கே நிற்கட்டுமா? குதிச்சிருமோ? குதிக்க வேண்டாம், அப்படியே நிற்கட்டும். எங்க பரிசு கொடுக்குறவங்க வாங்க, மாடு நிக்கட்டும் வாங்க. 1 2 3 4 5 6 பேருக்கு பொருத்தணும். இருக்கிற மட்டும் பொறுத்துக்கோங்க.
அப்படியெல்லாம் போத்தாது. யாரோ ஒரு பெரிய ஆளுக்கு போத்துங்க. அது என்ன பழக்கம்? பெரியவங்க நிற்கிறாங்கல்ல, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பாண்டி பசுடியா
அவங்களை சேர்த்து எடுங்க. 34 எடுங்க. பிலிமா போகுது. ரைட்டு, பரிசு ஒன்னாரு பிரிச்சுக்கிறீங்க. அப்படி எனக்கு ரெண்டு கடிகாரத்தை கொண்டாங்கய்யா. ரேக்கலா நண்பர்கள்.
எடுத்துக்கிட்டீங்களா? நீங்க கொடுத்துட்டீங்களா? அண்ணன் அண்ணனை கொடுத்து.
பிஸியா இருக்கான்னு சொல்லு, மாமா பிஸியா இருக்கான்னு சொல்லு.
ரைட் போடுங்க. 3 இருக்கா அப்படி போடுங்க. இன்னொரு துண்டு எடுத்து அங்கிட்ட ஒரு 3 ஆளுங்க போடுங்க. இன்னொரு துண்டு இருக்கு, அதை அப்படியே போடுங்க. இப்ப நீங்க வந்துட்டு அங்க நெம்மலி காட்டுக்கு அண்ணன் யார் பரிசு வாங்குறா? உள்ள உள்ள வர சொல்லுங்க ஒரு ஆளை.
பேச மாட்டானே.
கொஞ்சம் உள்ள விடுங்க, அண்ணன் உள்ள விடுங்க. உள்ள வந்துருங்க. ரைட்டு, நீங்க எப்படி வந்துருங்க? எப்படி வந்துருங்க?
ரைட், பரிசு ஒன்னாருக்கு பிரிச்சுக்கங்க. ரெண்டு கடிகாரத்தை கொண்டாங்கய்யா.
ரெண்டு சேர்த்தா போடுவாங்க.
எடுத்தாச்சா? ரைட்.
மாட்டை பிடிச்சி சுத்திட்டு வாங்க.
அடுத்த நான்காவது பரிசு 8005 வேல்வரையம் சதீஷ்குமார் குமார் பூச.
1 2 3 4 பேர் எத்தனை இருக்கால கேட்டு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. ரைட் போட்டு விடுங்க.
அண்ணே இப்படி வந்துருங்க அண்ணே. அண்ணே நீங்க இங்க வந்துருங்க. இந்த மாட்டுக்காரர்ல இப்படி வந்து சொல்லிருங்க. அண்ணே அவங்க இங்க வந்துட்டா அவங்க அப்பா அது யார் வாங்குறா? சும்மா கயிறு கொடுத்துட்டு இப்படி வாங்கப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் கவர் திருப்பி கொடுங்க, குப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரைட், கவர் அப்படியே நின்னுக்கிறீங்க.
ஏன் ஒண்ணு வீட்டுக்கு கொண்டு வரலான்னு பார்த்தியா?
ஆ ஓகே.
மாடு கஷ்டப்பட்டு விட்றா அவங்களுக்கு.
யாராவது ஒரு ஆள் கொண்டா கொடுங்க. பையன் பையன் பையன்.
உள்ள வாங்க மாமா, இப்படி வந்துருங்கப்பா. நில்லுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. ரெண்டு மாட்டுக்காரரும் சேர்ந்து வாங்கப்பா.
ஏவா உள்ள போ, போ உள்ள போ.
போங்கய்யா, இதுல என்ன இருக்கு?
ம் ஓகே.
ரைட்டு, மாட்டை பிடிங்க. கிராமத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் இளைஞர்கள். முதல் சுற்றுல திருப்புனவாசல் கொண்டாங்க. இரண்டாவது சுற்றுல சாட்டியக்குடி விழானூர் கொண்டாங்க.
ஆமா ஆமா, 2 ரூபா அப்படி கொடுங்க.
அண்ணா இங்கிட்டு பாருங்கண்ணே.
சபரிமலை கருப்பர்துறை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை இணைந்து ஐடியெல்லாம் பிரிச்சுக்கிறீங்க.
ரைட்டு, ஒண்ணு இங்க அதே ஐயாட்ட கொடுத்து தம்பிகிட்ட கொடுக்க சொல்லிருங்க. அண்ணன் சட்டின்னு வாங்கடா. அங்க வர்றா.
அதை அவங்கள்ட்ட மைக்கில் கொடுங்க, சொல்லிருங்க.
போடுங்கண்ணே, நீங்க போடுங்க.
வர்ணனையாளர் குட்டியப்பன் அவர்களுக்கு வேல்வரை கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.